என்னது, இதை குடிச்சாக்கா எப்படியாப்பட்ட நெஞ்சி சளியும் கரைஞ்சு போயிடுமா? அட ஆமாங்க, இந்த வெயில் காலத்துல கூட நிறைய பேருக்கு நெஞ்சி சளி பிடிக்குது. இப்ப கூட அந்த தம்பிக்கு நெஞ்சி சளி பிடிச்சிக்கின்னு நெஞ்சில கருக்கு முறுக்குன்னு சவுண்டு வருது. அதனால நானும் இந்த நெஞ்சி சளியை கரைக்கிறதுக்கு வாங்கடா ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு கை உரல், ஒரு சின்ன வெங்காயம், குப்பைமேனி தழைய, கொஞ்சோண்டு கல் உப்பு. இந்த பொருள் எல்லாத்தையும் வச்சு தான் நெஞ்சி சளியை கரைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ண போறேன். முதல்ல கை உரலை எடுத்து வச்சிருந்த குப்பைமேனி செடியோட தழையை மட்டும் பறிச்சு போட்டேன். அதுல இந்த குப்பைமேனி செடி கிராமங்கள்ல எல்லா இடத்துலயும் இருக்கும். அதுக்கப்புறம் இது கூட சுத்தமான கல் உப்பு, ஒரு சின்ன வெங்காயம், இதை ரெண்டையும் போட்டு உரல்ல நல்லா இடிக்க ஆரம்பிச்சேன். எங்க பசங்களும் என்ன ப்ரோ இதுல வெங்காயம் எல்லாம் போடுறேன், வெங்காயம் சாப்பிட்டாக்கா சளி பிடிக்கும்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொல்லுவாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவ. ஏ பசங்களா, முதல்ல வெங்காயம் சாப்பிட்டாக்கா சளியே பிடிக்காது. இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு தேவையான அளவு நோய் எதிர்ப்பு சக்தி உடனே கிடைக்கும். அதனாலதான் நானும் இது கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்தேன். இது மாதிரி நல்லா இடிச்சு அதை எடுத்து புழிஞ்சாக்கா இதுல இருந்து சாறு வரும். அப்படி புழிஞ்ச சாறை எடுத்து தம்பிக்கு குடுப்பாட்டினா நானு. ஏன்னா இது மாதிரி நாள்பட்ட நெஞ்சி சளியை கரைக்க எங்க ஆயா சின்ன வயசுல இது மாதிரி குப்பைமேனி தழை, ஒரு சின்ன வெங்காயம், உப்பு, இதை மூணையும் இடிச்சு சாறை எடுத்து குடிக்க சொல்லுவாங்க. அதை குடிச்சாக்கா எப்படியாப்பட்ட நெஞ்சு சளியும் சரியா போயிடும். ஆனா இதை குடிக்கிறதுக்கு கசப்பாவும் குடிச்ச உடனே வாந்தி வரும். அப்படி வர வாந்தியில உன்னோட நெஞ்சு சளி பூரா பிச்சுன்னு வந்துரும்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேசினே இருந்த பாருங்க. அப்பதான் என்னோட தங்கச்சி ஒண்ணு என்கிட்ட வந்துச்சு. உனக்கு என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ எனக்கும் தான் ப்ரோ கொஞ்ச நாளாவே நெஞ்சு சளி பிடிச்சிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. நானும் கையில வச்சிருந்த மிச்ச மருந்தை எடுத்து என்னுடைய தங்கச்சி கிட்ட குடிக்க சொல்லி கொடுத்துட்டேன். என்னுடைய தங்கச்சியும் கல்பா குடிச்சிட்டு என்கிட்ட காமிச்சுது. தங்கச்சி இதை குடிச்சா அடுத்த நிமிஷமே உனக்கு வாந்தி வரும், அதுக்கெல்லாம் நீ ஒன்னும் பயப்படாதமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியை அனுப்பிச்சிட்டேன். நீங்க இது மாதிரி நெஞ்சு சளியை கரைக்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.